தமிழ்நாட்டை ஆபத்து பொறுத்தவரை நெருங்கி வந்துகிட்டு இருக்குங்க. இன்றைக்கு இரவு நேரங்களிலும் நள்ளிரவிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல ஒரு மிக கனமழையினுடைய தீவிரமும் நம்ம பார்க்க போறோம். எதனால இங்க மட்டும் நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகுது, கடலோர மாவட்டத்துல சரிவர மழையே பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்குங்க. அதாவது எதனால இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் வட தமிழக உள் மாவட்டங்கள்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காரணம், வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. அதே சமயத்துல லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாகவே தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது மிக தீவிரமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. எத்தனை நாட்களுக்கு இந்த மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் அதுக்கப்புறம் மழை அதோட நிறைய இடங்கள்ல ஓய்வு கொடுக்க போது, வெயிலுடைய தாக்கம் கணிசமா அதிகரிக்க போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல எதிர்பார்க்க முடியும். அதுல குறிப்பா தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிக அளவு மழை பொழிவானது நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் முதலாவதாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களிலும் கனமழையானது நிச்சயமாக பதிவாகும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய பகுதிகளில் நமக்கு மழை பெய்யாவிட்டாலும் ஒரு சில இடங்கள்ல ரொம்பவே அதிகப்படியான மழையானது கொட்டி தீர்த்துட்டு வருது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது நேற்றைய தினங்கள்ல தென் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் கனமழை பதிவாயிருக்கு. இன்றைக்கும் மழை பெய்யும், நாளைக்கும் மழை பெய்யும். அதுக்கப்புறமா தான் மழையினுடைய தீவிரம் படிப்படியாக குறையக்கூடும். ஆகவே நம்ம மாவட்டத்துல மாவட்டம் முழுவதுமாகவே பல்வேறு பகுதிகளில் நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். தென் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா கனமழை வரைக்கும் மட்டும் எதிர்பாருங்க. அதி கனமழை, அதிதீவிர கனமழைக்கு தென் மாவட்டங்கள்ல வாய்ப்பு கிடையாது. அந்த தென் மாவட்ட பகுதிகளில் கனமுதல் மிக கனமழைங்கிறது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதே போல திண்டுக்கலுடைய கொடைக்கானல் பகுதிகள், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, இது போன்ற பகுதிகளில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள்லாம் நல்ல ஒரு தீவிரமான ஒரு கனமுதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. அதே சமயங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள்லாம் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் மிக கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பு. அதில் ஒரு சில இடங்கள்ல நமக்கு கனமழை பெய்தாலும் ஒரு சில பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். குறுகிய நேரங்களில் அதிக மழை பொழிவு பெய்ய போகுதுங்கிறதுனால தான் உங்களுக்கு எச்சரிக்கை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாக இருந்தாலும் ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. அதனால் மதுரையிலேருந்து குமரி வரை, நீலகிரியிலேருந்து தென்காசி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துருங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழையை வந்து தீவிரம் அடையும். திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூரில் கண்டிப்பாக மழை இருக்குது. நாளைக்கு வரைக்கும் மழை இருக்குது. நாளை இரவு வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்குது. இன்றைக்கும் மழை உண்டு, நாளைய தினங்களிலும் உள் மாவட்டங்களில் மழை உண்டு. அதனால் இந்த உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் எங்கெங்கெல்லாம் சரி வர மழை வந்து தீவிரமாகாமல் இருக்கோ இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மழை வந்துடும். ஏன்னா நிறைய பேர் தருமபுரி பக்கம்லாம் சரியாக மழை வரல, கொஞ்சம் இடத்துல மட்டும் மழை வந்துட்டு சில இடத்துல மழை பெய்யாமலே போயிடுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரிலையும் அதே போல தான், திருவண்ணாமலையிலையும் சரியாக எங்களுக்கு வந்து மழை வந்து தீவிரமாக மாட்டேங்குது. தென் மாவட்டத்தில் மட்டும் மழை பதிவாயிட்டு உள் மாவட்டத்தில் எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு அப்படியே போயிடுது, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் மழையே வரமாட்டேங்குது எங்கள் ஊருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்று காலை வானிலை அறிக்கையில் தெரியப்படுத்தியிருந்தீங்க. நம்ம தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் எங்கெங்கெல்லாம் உங்களுடைய மழை பொழிவு வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்திலேருந்து கமெண்ட் போட்டிருந்தீங்களோ அந்த பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவு நேரங்களிலும், இன்றைக்கும் மழை வராத பகுதிகளுக்கு நாளைக்குள்ள கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக கொட்டி தீர்த்துரும். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் அதிக மழை வாய்ப்பு. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் மழை எதுவும் எதிர்பார்க்கவே முடியாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பகுதியான மழை பொழிவாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் எதிர்பார்த்துடாதீங்க. இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் பகுதியாக சில இடங்கள்ல நமக்கு மழை கிடைக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் எல்லாமே பகலில் வெயில் அதிகமாக இருக்க போது. இரவு நேரங்கள் நள்ளிரவில் ஏதாச்சும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி கனமழை வந்து ரொம்ப அதிகமாக கடலோரத்தில் நமக்கு தீவிரம் அடையாது. ஏதாச்சும் சில இடங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மழை இருக்கும். அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் திருச்சியும் புதுக்கோட்டை மட்டும் சில இடத்துல கனமழைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நாளுக்கு நாள் நமக்கு மழை தீவிரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.